வணக்கம். திடீரென இரவோடு இரவாக பாரிஸ் புறப்பட்டு சென்ற amaichar udhayanidhi.
அப்
அப்படி udhayanidhi அவர்கள் எதற்காக திடீரென பாரிஸ் புறப்பட்டு சென்றுள்ளார் என்பது பற்றியும், உதயநிதியோடு யார் யாரெல்லாம் சென்றுள்ளனர் என்பது பற்றியும் முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
தற்போது
தற்போது கட்சியிலும் சரி ஆட்சியிலும் சரி amaichar udhayanidhi Stalin அவர்களுக்கு மிகுந்த முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு வருகிறது.
உதயநிதி
udhayanidhi அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கப்படும் என்று கடந்த சில நாட்களாகவே பரபரப்பான பேச்சுக்கள் அடிபட்டாலும் இதுவரை amaichar udhayanidhi Stalin அவர்கள் துணை முதலமைச்சராக அறிவிக்கப்படவில்லை.
இதுவரை
மேலும் தற்போதைய அரசியல் சூழ்நிலையில் அவர்களை துணை முதலமைச்சராக அறிவிப்பதற்கான வாய்ப்புகள் குறைவு என்று கூறப்படுகிறது.
udhayanidhi இருப்பினும்
இருப்பினும் அதிகாரப்பூர்வமாக amaichar udhayanidhi Stalin அவர்களை துணை முதலமைச்சர் என்று அறிவிக்காவிட்டாலும் udhayanidhi அவர்கள் துணை முதலமைச்சர் என்ற அளவில்தான் கட்சியிலும் சரி ஆட்சியிலும் சரி நடத்தப்பட்டு வருகிறார்.
இப்போது குறிப்பாக
குறிப்பாக தற்போது முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இடத்திலிருந்து பல்வேறு நிகழ்ச்சிகளில் udhayanidhi அவர்கள் தான் கலந்து கொண்டு வருகிறார்.
அதன்
அதன்படி udhayanidhi அவர்களது ஒவ்வொரு செயல்பாடும் அரசியல் வட்டாரத்தில் மிகவும் உற்று கவனிக்கப்பட்டு வருகிறது.
இப்படிப்பட்ட
இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் நேற்று நள்ளிரவில் திடீரென amaichar udhayanidhi அவர்கள் இரவோடு இரவாக பாரிஸ் நகரம் புறப்பட்டு சென்றிருக்கிறார்.
அதாவது
அதாவது உலகத்தின் மிகப்பெரிய விளையாட்டு திருவிழாவான ஒலிம்பிக் போட்டியில் இருநூத்தி ஆறு நாடுகளைச் சேர்ந்த தலை சிறந்த வீரர் வீராங்கனைகள் பங்கேற்றுள்ளனர். அந்த வகையில் இந்தியாவின் சார்பில் மொத்தம் நூற்று பதினேழு வீரர்கள் பங்கேற்க சென்றுள்ளனர்.
அந்த இவர்களில்
இவர்களில் தமிழ்நாட்டிலிருந்து பதினோரு வீரர் வீராங்கனைகள், ஆறு மாற்றுத்திறனாளிகள் உள்பட மொத்தம் பதினேழு பேர் பாரிஸ் ஒலிம்பிக் போட்டிகளில் பங்கேற்றுள்ளனர்.
தமிழ்நாட்டிலிருந்து
தமிழ்நாட்டிலிருந்து பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் பங்கேற்றுள்ள வீரர்களுக்கு தமிழக முதலமைச்சர் mk Stalin அவர்களது உத்தரவின்படி தலா ரூபாய் ஏழு லட்சம் வீதம் மொத்தம் ஒன்று புள்ளி ஒன்று ஒன்பது கோடி ரூபாய் ஊக்கத்தொகையாக வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில்தான் தமிழக வீரர் வீராங்கனைகள் பங்கேற்கும் விளையாட்டு நிகழ்ச்சிகளை நேரில் பார்க்க அரசு அதிகாரிகளுடன் amaichar udhayanidhi Stalin அவர்கள் பிரான்ஸ் நாட்டின் பாரிஸ் சென்றுள்ளார்.
இந்த தமிழக
தமிழக வீரர் வீராங்கனைகள் உள்ளிட்ட இந்திய வீரர் வீராங்கனைகள் பங்கேற்கும் விளையாட்டு நிகழ்ச்சிகளை நேரில் பார்வையிட்டு வீரர்களை ஊக்கப்படுத்த உள்ளார் amaichar udhayanidhi.
இதற்காக
இதற்காகத்தான் amaichar udhayanidhi அவர்கள் நேற்று இரவோடு இரவாக பாரிஸ் புறப்பட்டு சென்றுள்ளார்.
அங்கு
அங்கே நான்கு நாட்கள் தங்கியிருந்து ஒலிம்பிக் போட்டிகளை காணும் amaichar udhayanidhi அவர்கள் வரும் பதினான்காம் தேதி பிரான்ஸ் பயணத்தை முடித்துக் கொண்டு சென்னை திரும்புவார் என தகவல் வெளியாகியுள்ளது.
சென்னையில்
சென்னையில் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதியன்று சுதந்திர தின விழாவில் பங்கேற்கும் வகையில் amaichar udhayanidhi அவர்கள் சென்னை திரும்ப இருப்பது குறிப்பிடத்தக்கது.
கடந்த சில
சில நாட்களாக தொடர்ச்சியாக திமுக இளைஞரணி நிர்வாகிகளுடனான ஆய்வுக் கூட்டங்களில் பங்கேற்ற udhayanidhi அவர்கள் நேற்று சென்னையில் நடைபெற்ற அமைச்சர் கலைஞர் கருணாநிதி அவர்களது நினைவு நாள் அமைதி பேரணியிலும் பங்கேற்றிருந்தார்.
முன்னாள் முதலமைச்சர் அதனைத் தொடர்ந்து
தொடர்ந்து நேற்று முழுவதும் பிஸியாக பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்ட amaichar udhayanidhi அவர்கள் நள்ளிரவில் பாரிஸ் புறப்பட்டுச் சென்றிருப்பது குறிப்பிடத்தக்கது.
நேற்று பாரிஸ்.
ஒலிம்பிக் போட்டியில் பங்கேற்றுள்ள தமிழ்நாட்டு வீரர் வீராங்கனைகளையும் இந்திய வீரர் வீராங்கனைகளையும் ஊக்குவிப்பதற்காக பாரிஸ் புறப்பட்டுச் சென்றுள்ள விளையாட்டுத்துறை amaichar udhayanidhi Stalin அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.